இந்த சேனல் வைக்கிறோம். GI channel 0.8 mm அல்லது 1 mm திக்னஸ் கொண்டது. அதே போல் கீழே ஒரு GI channel நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். பக்கத்தில் வந்துடு கீழே ஒரு GI channel நம்ம வைக்கிறோம். அதுக்கப்புறம் தான் இந்த panel வந்து இந்த 2 இன்ச்சு panel அல்ல 3 இன்ச்சு panel இதுக்கு ரெண்டுக்கு இடையில மாட்டப்படுது. இது வந்து ஸ்க்ரூ வச்சு இந்த சேனலை மாட்டிக்குவாங்க, மேலேயும் மாட்டிக்குவாங்க. இப்போ நீங்கள் மாட்டுறதை இங்கே பாருங்க, இந்த மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மேலே மாட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இப்படிதான் சேனல் மேலே மாட்டப்படுது. அப்படி நம்ம மேலே மாட்டுறதுக்கு எந்த பீம் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து நம்ம கூடுதலாக ஒரு ஸ்டீலில் பீமோ இல்லாட்டி காங்கிரீட்ல பீமோ அந்த இடத்துல போடணும். 2க்கு 3 அல்ல 3க்கு 3 பீம் வந்து அந்த இடத்துல போடலாம். அதை ட்ரில் பண்ணி இப்படிதான் அந்த சேனலானது மேலே மாட்டப்படும். மாட்டுவாங்க பாருங்க. இது 10 அடி உயரம் கொண்ட panel மாட்டுறதுக்காக, ரேபிட் வால் panel மாட்டுறதுக்காக, காங்கிரீட் வால் panel மாட்டுறதுக்காக உள்ள அந்த சேனலாக அவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம பீம் இந்த 22 20 அடிக்கு கிட்டத்தட்ட 30 அடி அகலம் கொண்ட இது கட்டடம். இதை வந்து மூணாக பிரிக்கிறாங்க. 3 இடத்துல வந்து வெர்டிக்கலாக பீம் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து 3க்கு 3 பீம் வந்து மாட்டியிருக்கோம். இங்கே வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது ஒரு ரூமாக பிரிச்சாச்சு. இது ஒரு அறையை பிரிச்சு இருக்குது. மேலே வந்து இந்த இடத்துல வந்து மேலே 10 அடி உயரத்துல ஒரு பீமானது, அதாவது 3க்கு 2 டியூப் செக்ஷன் மேலே மாட்டி இருக்குது. அதே போல் வெர்டிக்கல்ல 3க்கு 3 ஒரு செக்ஷன் வந்து மாட்டி இருக்கும். அதுக்கு பின்னாடி மேலே ஒரு சேனல் மாட்டியாச்சு, கீழே இந்த இடத்துல வந்து சேனல் மாட்டி இருக்குது. இதுக்கு இடையில panel ஆனது அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. panel ஃபிக்ஸ் பண்ணும்போது இப்படிதான் அது இன்டர்லாக் ஆகும். ஒன்றில் குழியாக இருக்கும், இன்னொன்றில் வந்து மேடாக இருக்குதோ அது வந்து இன்டர்லாக், வெர்டிக்கல் இன்டர்லாக் சிஸ்டத்தில் இது மாட்டப்படுது. வாசலுக்கு மேலே இப்படி கட் பண்ணி போடுவாங்க. வாங்க இந்த ரூமை உங்களுக்கு காட்டுறேன். இது அடுத்தது. இதுவும் 10க்கு 10 அளவு கொண்ட ஒரு சின்ன ஹால்.
இந்த இடத்துலையும் நம்மளுக்கு வந்து அந்த 3க்கு 3 காலம் வந்து நம்ம மாட்டியிருக்கோம். அந்த 3க்கு 3 காலம் தான் எல்லா அந்த ஸ்ட்ரக்சரை எல்லாத்தையும் நிப்பாட்டுது. அதே போல் மேலே உள்ள 3க்கு 2 அந்த பைப் தான் அதை வந்து வெர்டிக்கலாக பிடிச்சி நிற்கிது. முன்னாடி இந்த பெரிய ஹாலில் எதுவுமே கிடையாது. அதை 20க்கு 30 நீளம் கொண்ட அந்த ஹாலில் எதுவுமே இல்லாமல் இருந்ததுனால இப்போ வந்து அந்த பைப் மட்டும் போட்டாச்சுன்னா போதும். வெர்டிக்கல் அந்த டியூப் செக்ஷனும் அதே போல் மேலே வந்து 10 அடி உயரத்தில் அந்த 2க்கு 3 டியூப் செக்ஷன் போட்டாச்சுன்னா பேனலை ஃபுல்லாக மாட்டி முடிச்சிடலாம். பேனல் மாட்டினதுக்கப்புறம் அதில் வந்து பாருங்க, இந்த டேப்பு மொதல் வால் புட்டி இதில் வந்து தடவுவாங்க, ஸ்பெஷல் வால் புட்டி. அதுக்கப்புறம் இந்த டேப்பு வந்து இதில் ஒட்டுவாங்க. ஒட்டினதுக்கப்புறம் இதுக்கு மேலேயும் வந்து வால் புட்டியானது அந்த ஸ்பெஷல் வால் புட்டி இதுக்கு மேலே தடவிடுவாங்க. இது ரெண்டுமே இப்போ வந்து ஸ்ட்ராங்காக இந்த ரெண்டு பேனலும் பிடிச்சிருக்கு. ஏற்கனவே இன்டர்லாக் ஆகி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் இந்த டேப் மெஸ்ரோல் டேப் இதில் ஒட்டினதுக்கப்புறம் உள்ளே வால் புட்டி இருக்கும் அந்த கேப்பில். அதே போல் வெளியிலையும் வால் புட்டி தடவிடுவாங்க. இந்த அண்ணன் தடவிட்டு இருக்காரு பாருங்க. இப்படிதான் அந்த வால் புட்டியில வந்து தடவுனாங்க. உள்ள தடவி இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்க வெளியிலையும் தடவுறாங்க. மேல இருந்து கேப் இருக்கு, தடவுல பாருங்க. அந்த கேப் அழகா தெரியுது நமக்கு வந்து. அந்த இடத்துல கேப் தெரியுது. ஒரு தடவை தடவுவாங்க. அதுக்கப்புறம் டேப் ஒட்டினதுக்கு அப்புறம் இன்னொரு தடவை அது மேல தடவுவாங்க. இப்ப டேப் ஒட்டினதும் தெரியாது. இந்த இடமானது நம்ம செங்கல் வச்சு கட்டி எப்படி பிளாஸ்டர் பண்றோமோ அதை போல ஆயிடும். இதுக்கு மேல வால் புட்டி நம்ம தடவ வேண்டிய அவசியம் கிடையாது. டைரக்டா பிரைமர் அடிச்சு பெயிண்ட் அடிச்சிடலாம். சில நாட்கள்லயே இந்த வீடு வந்து நம்மளுக்கு வந்து தயாராகிடும். இன்னைக்கு உள்ள அவசர உலகத்துல சில நாட்கள்ல நம்ம வந்து வீடை வந்து உடனே தயார் பண்ணிடலாம். அதுக்கு எங்களை நீங்க அணுகவும். இது அந்த 30க்கு 20 அளவு கொண்ட அந்த பெரிய ஹால். இதை வந்து கிட்டத்தட்ட 2 வீடா அவங்க பிரிச்சுட்டாங்க. இந்த இடத்துல 30க்கு 10 அடி நீளம் கொண்ட 3 அறையா பிரிச்சதுக்கு 3 ஹாலா பிரிச்சதுக்கு அப்புறம் ஒன்று வந்து இந்த வீட்டுக்காகவும் மிச்சம் அந்த வீட்டுக்காகவும் அவங்க பிரிச்சு எடுத்திருக்காங்க. இப்போ 2 வீடு அவங்களுக்கு தயாராகிடுச்சு உடனேவும். இது ரெடிமேட், அதாவது வால் ரேபிட் வால் construction அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உடனே இந்த வீடானது கிட்டத்தட்ட 2 நாளில் தயாராகிடுச்சு. ஆனால் அதுக்கு முன்னேற்பாடுகள் நம்ம ஏற்கனவே செஞ்சிருக்கணும். அதாவது மேலே உள்ள அந்த பீமும் 3க்கு 2 பீமும் அதே போல் வெர்டிகல் செக்ஷனான 3க்கு 3 டியூப் செக்ஷனும் ஏற்கனவே நம்ம மாட்டி ரெடியாக வச்சுருந்தோம்னா அந்த பேனலை வந்து உடனே நம்ம மாட்டிடலாம். இப்போ பாருங்க, இந்த பேனல் மாட்டியிருக்கு. இதில் வந்து யூபிவிசி டோர் மாட்டிக்கிறோம். 7க்கு 3 அடி அளவு கொண்ட இந்த ஓப்பனிங் டோருக்காக கொடுத்துருக்குது.
இந்த சேனல் தான் அதில் மேலே வைக்க கீழே வைக்கிற சேனல். அதாவது இந்த சேனல் தான் கீழே வச்சிருப்பாங்க. இந்த இருக்கு இல்லையா, இந்த இடத்துல கீழே இருக்க சேனல் இந்த சேனல் தான் இருக்கு. அதே போன்ற மேலே ஒரு சேனல் மேலே அந்த பீமு கீழே வந்து மாட்டியிருக்காங்க. இந்த ரெண்டு தான் அதை பிடிச்சிக்கிட்டு இருக்குது. வெர்டிகல் ஃபுல்லாக இன்டர்லாக் ஆயிடுச்சு. இந்த பாருங்க, இந்த கேப் இருக்குது. இந்த கேப்ல தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மொதல் வால்புட்டி, இந்த வால்புட்டியை ஃபர்ஸ்ட் தடவுவாங்க. இல்லை, இந்த வால்புட்டியை தடவுனதுக்கு அப்புறம் அதுக்கு மேலே இந்த டேப் ரோல் வந்து இதில் ஒட்டுவாங்க. ஒட்டினதுக்கு அப்புறம் இன்னொரு வால் புட்டியானது மேலே தடவப்படும். இந்த கேப், அதாவது இன்டர்லாக் ஆகின இந்த கேப் வந்து சின்ன செக்ஷன் வந்து அதுக்கப்புறம் தெரியாமல் மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டேரெக்டாக ப்ரைமர் அடித்து உடனே பெயிண்ட் அடிச்சிடலாம். சில நாட்களில் இந்த வீடானது தயாராகிடும். இன்னைக்கு உள்ள கட்டிடத்துறையில ஆட்களும் கிடைக்கிறது இல்லை. அதே போல் வந்து கூலியும் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதே போல் மணல், சிமெண்ட்டு இவ்வாறான பொருட்களுடைய செலவு அதிகமாயிடுச்சு, கட்டுமான செலவு அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு எளிதாக இவ்வாறான கட்டடங்களை கட்டலாம். அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், அதே போல உலகத்தில் இருக்க பல தீவுகள், ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, கல்ஃப், இது போல நாடுகள்ல எல்லாத்துலயுமே, சீனா, இது போல நாடுகளை இப்படித்தான் உடனே வீடை கட்டி முடிச்சிடறாங்க. ஆனா நம்ம தான் பெரும் பொருட்செலவுல நம்ம வீடை கட்டிக்கிட்டு இருக்கோம். பழைய ட்ரெடிஷ்னல், அதாவது பாரம்பரிய முறைப்படி கட்டிக்கிட்டு இருக்கோம். இது பெரும் பொருட்செலவா இருக்குது. இன்னைக்கு வந்து இவ்வளவு எளிதான ஒரு கட்டுமான பொருட்கள் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறதுனால இவ்வாறான வீடுகளை நம்ம கட்டினோம்னா எளிதா சில நாட்களை வீடை கட்டி முடிச்சிடலாம். அதே போல பொருள் செலவும் பாதியா முடிஞ்சிடும். நம்மளுக்கு அந்த இடமும் வந்து அதாவது ஒரு பிஸ்னஸ் சென்டராகவோ, அது கடையாவோ, அல்லது ஒரு ஹாஸ்பிட்டலாவோ, அப்படி இல்லை ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாவோ, இல்லை வீடாவோ இருந்தால் அந்த கட்டுமானத்துக்கான நம்ம இன்வெஸ்ட் பண்ணதை உடனே நம்ம 3 மாசத்துல எடுத்துடலாம். உடனே வீடு தயாராகிடும். அதே போல் ரூஃப்க்கு நம்ம மேலே வந்து puf panel ஒன்று இருக்குது, அதையும் நாங்கள் போட்டு கொடுக்கோம். இதுக்கு உங்களுக்கு இப்படி கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் kaappulink ட்ரேடர்ஸ் நாங்கள் செஞ்சு கொடுக்கோம். எங்களை நீங்கள் அணுகுங்க. kaappulink ட்ரேடர்ஸ்னுடைய தொடர்பு கொள்றதுக்கு கான்டாக்ட் நம்பர் கீழே ஸ்கிரீனில் தெரியும், பார்த்து எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உடனே உங்களுக்கு நான் கட்டி கொடுக்கோம் குறைந்த செலவில்.